ஓ,
ஏண்டா இத பாருடா, எனக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் போட்டுட்டு இருக்கேன். நீ எல்லாம்
நீ எந்த கம்பெனின்னு போகுது நான் கேட்கல.
கம்பெனிக்கு இல்லடா,
அந்த கம்பெனி போனாலும் துணி நல்லா போட்டும்போம்.
கம்பெனி இல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுறேன்.
ஆ,
சரி, நீ எல்லாம் எனக்கு கேள்வி கேட்காத.
உனக்கு பிடிச்சிருந்தா வீட்டுல போட்டுன்னு அழகு பாரு, வேணாம்னு சொல்ல பேசு.
இந்த பாருடா, நான் ஒரு நாட்டு இளவரசி.
வா. ஆ ஆ
நான் நினைச்சேன்னா ஒரே ஒரு நிமிஷத்துல உனக்கு கேஸ் போட்டு உள்ள தூக்கி உட்கார வைக்க முடியும்.
அதிகமா வேணாம், ஒரு புல்லு போதுமா.
ஓட
கேஸ் வேணாம், நான் போய் குட்டி விட்டு பிளாட் ஆகிடுவேன் நான்.
கேஸ் அந்த கேஸ் இல்லடா, இது வேற.
ஆ சரி விடு, பேசுங்க நீங்க.
அப்பா இத பாருங்கப்பா, அந்த ஆளை பார்த்தாலும் சுத்தமா எனக்கு பிடிக்கிற பூனை பிடிக்கிற மாதிரியே இருக்கிறான்.
ஆ அந்த ஆள் உலக டயானா வந்துக்குது.
ஏன்டா எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறை?
ஆள்
இந்த பாருடா, நான் பார்க்கத்தான் பொம்பளை.
அது தெரியும், பொண்ணு மேல சாமி வரும்.
என்ன சாமியா?
ஆ பொண்ணு பெண்ணு சாமி வந்தா அவளை பிடிக்க முடியாது, அடக்க முடியாது.
இது பாருமா. ஐயா ஐயா. ஆஹா.
ஆமாண்டா, என்னுடைய மகள்ற.
கோழி குத்தாலும் சரி, முட்டை குத்தாலும் சரி, எலுமிச்சை குத்தாலும் எதுவுமே உன் வேலையாகாது.
ஆ, என்ன பாரு?
என்ன சாமி கேலாம் பைபாஸ் மாதிரி அதான்.
பைபாஸ் மரத்தை யார் சொன்ன உனக்கு?
அதை உள்ள பேசிட்டாங்க.
வேணாண்டா, நீ ரொம்ப பேசுற, பட்ட பட்டா வீங்கிட சொல்லிட்டேன் நானு. அப்பா நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீங்க என்னமோ பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன்.
போய் போய் போ.
போயிட்டு வாங்க.
போமா, பைபாஸ் மாதிரி போ.
தளபதி அவர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்று என்னுடைய மகளுக்கு மணிமுடி சூட்டு விழாவை உங்களுடைய தலைமையில் செய்து முடிப்பது உன்னுடைய கடமை.
நான் கீப்பேன், அங்க கீக்க மாட்டேன்.
ஒண்ணும் கிடையாது.
சொல்லிட்டு பத்தியா?
அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்ன
இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? அந்தந்த நாட்டு இளவரசி எப்படி நாட்டு ஆளறாங்க, அதையெல்லாம் கண்டறிந்து நாட்டு ஆள வேண்டும், நாட்டு மக்களை பார்க்க வேண்டும்.
உண்மை?
இதான் நீங்க சொன்னீங்க.
ஆமாண்டா ஆமாண்டா.
நான் சொல்லிட்டு போலாம் பத்தியா?
டேய், அந்த இளவரசனுக்கு என்ன ஆணவம் இருந்தால் செருப்பு.
என் நாட்டு இளவரசன் இட்டக்கால் செருப்பா உன்னை பார்த்து, அதுவும் இட்டக்கால் செருப்பு, இருக்க இடம் இல்ல, படுக்க பாயில, உண்ண மண்ணு இல்ல, எங்க ஓடுற நாய் நீ இட்டக்கால் செருப்பு.
டேய் செருப்பு. ஏடா ம் செருப்பு. டேய், நான் தெரியாதான் கேக்குறேன்.
தெரிஞ்சே கேளு.
அவன் சொன்னது ஒரு தடவை தான் சொன்னான். நீ அத்தியா பத்து தடவை சொல்ற, என்ன அர்த்தம் இது?
அந்த தேவாங்க மூஞ்சி சொல்லிட்டு போறா பத்தியா? ஒட்டை சிரிக்கி அஞ்சு ரூபாய் கொடுத்த குங்குமம் நெத்தில வைப்பாளாம், ஐநூறு ரூபாய் செருப்பு வேணா வாசல்ல வெளி விடுவாளாம்.
எவ்வளவு ஆணவம் இருக்கும். நெத்தில வைக்கிறாளா, வெளியே விடுறாளா?
இல்ல நான் தெரியத்தான் கேக்குறேன், செருப்பு கத்துக்கு அவன் ஏன் போறா?
தெரிஞ்சா கேளு. அவன் ஏன் போறா?
கல்யாணத்துக்கு போனா நம்ம தூக்கிற போறோம்.
ஆமாட்டா ஆமாட்டா, நான் செருப்பு தருனாலியா?
சொல்லி சொல்லித்தான் நம்ம செருப்பு தூக்கி மாட்டானுங்க.
ஆமா ஆமா,
முந்நூறு ரூபாய் செருப்பு மூணு நாள் வரல.
விட்டு வந்து பாரு முதல்.
பின்ன பின்ன சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
வாடா இங்கே. தூங்கியிருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பி விட்டார்கள். இருந்தாலும் மன்னர் என்ன வார்த்தை உரைத்தார் வார்த்தையா?
ம்
வருகிற சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை என்று அந்த இளவரசனுக்கு மணிமுடி சூட்டு விழாவா?
என்னங்க வெள்ளிக்கிழமை தலையெழுத்து போய் போய் வெள்ளிக்கிழமை வைக்கலாமா?
ஆமாண்டா. என்ன சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை.
வெள்ளியா கொல்லியா என்ன? சனி முட்டை நாலு, நாய்ப்புற நாலு, தீப்பட்ட நாலு, செவ்வாவும் அவ்வாவும்.
டேய், புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காதுவாங்க. புதன்கிழமை, வியாழக்கிழமை,
புத்துல பாம்பு வெளி வராது.
கசாயமோ கசாயமோ.
அப்ப எந்த நாள் தான் வைக்கலாம்?
வாரத்துல ஏழு நாள் முடிஞ்சு போச்சா?
ஆமாண்டா.
வாரத்துல ஏழு நாள் முடிஞ்சு போச்சா? இளவரசி எந்த நாள் வைக்கிறது?
எந்த நாள்?
இப்படி ஆ இந்த நாள் வைக்கிறாங்க.
என்ன? டேய் ஆஹா.
இது அமோகமான நாள். பதினாறாவது நாள்.
டேய் முதல்ல நீ செத்துரு.
ஆ
பதினஞ்சு நடப்பு, பதினாறு காரியம் நான் பண்றேன்.
ஏன் சண்டை பண்ணுங்க?
என்ன யாரு?
ஜாதகம் மாத்திரம் இதோ பாத்துறேன்.
டேய் உனக்கு ஜாதகம் பார்க்க தெரியும்.
என்னது ஜாதகம் பாரு பெருமாள் நான் தான் எங்க ஊரு ஃபேமஸ். நான் ஜாதகம் பார்த்தா போதும் மூணே நாள்ல கூடும்.
டேய் நல்ல வார்த்தை சொல்றா.
அட தப்பா நினைக்காதீங்க.
வெளியூர் போய் உள்ளூர் வரும். பையன் பேரு தமிழ்ச்செல்வன்.
தமிழ்ச்செல்வன். ஆமா.
அப்படி பார்க்க போனா கன்னி தோளம்
ஓய் என்னடா?
இல்ல மூடிக்கோ, கம்மு நில்லு.
அட யாருடா அவன்? ஆஹா
அப்படி பார்க்க போனா குரு பார்வை.
பார்வை
குரு ஒன்பதாம் மரத்துல உக்காந்துங்கிறான்.
என்னப்பா பண்றான்?
ஆஹ் எள்ளி ரத்தங்கிறான்.
ஏங்க இப்ப ஜாதகம் பார்க்கணுமா உனக்கு?
டேய் டேய்
ஏய் அப்பா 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 வாடா வாடா அப்பா.
அவசர ஜாதகம் சும்மா கெட்டல் பண்ணி சும்மா டென்ஷன் பண்ணிக்கணும்.
கம்முனுடா.
யாரை பாருங்கண்ணா.
வாடா வாடா, பாரு பாரு வா.
ஐயோ ஐயோ.
அப்படி பார்க்க போனா குருமேடு, புதன் மேடு, சனி மேடு, பாண்டிச்சேரி, கோரி மேடு.
பாண்டிச்சேரி
உள்ள
உள்ள அங்கிருந்து மீளவே இல்லை நீ.
புடிச்சு புடிச்சு பச்சால காலை கருப்பு.
ஐயோ எப்படி பாரு.
ராகு, கேது, அங்காரகன், செவ்வா, புதன், சூரியன், சந்திரன், சனி, என்னதான் நடக்குது?
என்னாச்சு?
ஒன்பது நவ கிரகங்கள்.
நவ கிரகங்கள்
இப்ப எவனும் கோவில கிடையாது, எல்லாம் ஏறி மேல போய் கும்பல உட்காந்துக்கிறானு.
எதுக்குடா?
நீ போத்தா நான் போத்தா நான் போத்தா நீ போத்தா, சனி தான் இடம் கூட பண்ணிக்கிறான்.
சனி.
இவன் பண்ற வேலை தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க மாட்டான். ஒருத்தர் பிடிக்கிறான், ஒருத்தர் பிடிக்கிறான், ஒருத்தர் அப்படிக்கிறான்.
அடா அடா அடா.
ஆ முதல்ல சனி சாராய காட்டிக்கு கூப்பிடுறான்.
ஆஹா சனி. அடா பாவி. ஐயா ஐயா ஐயா.
ம் அது போத போகல இறான்றான்.
ஆ டேய்.
வேலை வேலையை நான் கேள்றான்றான்.
ஆஹா ஆ ஆஹா அது கேது.
அங்க இருக்க ஆளுக்கு ஒரு பாக்கெட் போதுன்றான். குரு குந்துல போலான்றான். சந்திர சாக்காடு கூப்பிடுறான். கேது பார்த்தா தூட ஒரு காசு நீ வச்சு குடிக்கலான்றான்.
ஆஹா ஆ ஏடா ஆமா நம்ம மீசநல்லூர் மாறி என்ன சொல்றாரு?
சூரியன் சுருக்கா கிளம்பலான்றான். கூலிங்க ரெண்டு பேரு கேக்குறான்.
கூலிங்க
டேய் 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 கம்முனு போடா.
எவ்வளவு ஆணை இருக்கு பாரு.
போய் போய் அங்கடா கேப்ப. டேய் ஐயோ ஐயோ.
ஆமா.
தலைவா விடக்கூடாது.
டேய் வாடா இங்க.
தூங்கி இந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்ட இந்நாட்டு இளவரசி இளவரசி.
இளவரசி.
ஆமாங்க.
உங்களுக்கு தெரியுமா, நீண்ட நாள் ஆசை இந்த நாட்டை ஆள வேண்டாம், இந்த நாட்டுக்கு மன்னராக நீங்க ஆக வேண்டாம்.
ஆஹா ஆமா உண்மை.
பல நாள் களவு மூளைக்கு வேலை கொடு, விடாத மன்னர் குடும்பத்தை.
ம் ம் ம்
ம் ஓ ம்
டேய் இருந்தாலும் ஒரு மேட்டை வைத்தால்தான்
ஒரு பள்ளத்தை காண முடியும்,
ஒரு பழத்தை காண முடியும்,
பள்ளத்தை வெட்டினால்
ஒரு மேட்டை காண முடியும்,
ஒரு மேட்டை காண முடியும், இன்னொருத்தர தாலி அறக்க முடியும்.
ஒருத்த முன்னாடி தாலி அர்த்ததான்.
அறக்க முடியும்.
ஆடா தாலி அறுத்த பையா
யாரு தாலி அறுத்த பையா?
டேய் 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 போடா போடா கம்முனு டேய்.
டேய் நாடா தாலி எடுத்து கொடுக்குவேன்.
விடக்கூடாது. ஆமா புடிங்க.
வாங்க. டேய் இருந்தாலும் நான் மூவராக இருக்கோம்.
ம் சபை
ஆமாங்க.
முக்கோடி சிக்கருமா?
வராது.
வராது.
டேய் எனக்கு நேர்ந்த இந்த அவமானம் தீர வேண்டும் என்றால்
இவ்வளோ தெளிவா பேசுற.
ஏ
அன்னைக்கு எப்படி மாவாரி துண்ண?
டேய்
ஐயோ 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 டேய் டேய் போடா நேரம் கேக்குற நேரம் எங்க தான்?
எனக்கு ஞாபகம் போல அங்கதாங்க எனக்கு. சொல்லுங்க, நீங்க
சரி வாங்க கதிக்கு
ஆஹா
சொல்லுங்க.
வாங்க.
டேய் எனக்கு நேர்ந்த இந்த அவமானம் தீர வேண்டும் என்றால் யாரை சந்திக்க வேண்டும் தெரியுமா?
யார
டேய் என்னுடைய ஆசை காதலி பேரழகி.
பேர் அழகி, பேரு இவ்வளவு அழகு, அவ எவ்வளவு மின்னச்ச கால.
ஆமாண்டா. ம் பின்னக்காத புறப்படு.